ஹாய், உங்கள் Ride with me Vani. நாம் எல்லாருமே வந்து அரிசி சாப்பிட்டோம் அப்படின்னா உடலில் வந்து சுகர் வந்துடும், பல நோய்கள் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதாவது நம்மளை நம்ப வச்சுருக்காங்க அந்த மாதிரி. பட் அரிசிகளால் வந்து பல நோய்களை வந்து குணமாக்க முடியும் அப்படின்னு அவங்களால நம்ப முடியுமா? அரிசியில் பல வகைகள் உண்டு. ஏன் அதில் பல அரிசிகளை நீங்கள் இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்கலாம், பலதை நீங்கள் அறியாத அரிசிகளாக கூட இருக்கலாம். ஸோ நம்ம இந்த வீடியோவில் பல வகையான நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய, அதாவது நம்ம தாத்தா பாட்டி பயன்படுத்திய அரிசிகளின் வகைகளையும் அவை என்னென்ன நோய்களுக்கு பயன்படுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மூங்கில் அரிசி 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை விளையக்கூடிய அரிசி. நம் முன்னோர்கள் பயன்படுத்திய பாரம்பரிய அரிசிகளில் இதுவும் ஒன்று. இது மூட்டு வலி, முழங்கால் வலியை வந்து சரி செய்யும், கெட்ட கொழுப்பை வந்து கரைக்கும் ஆற்றல் இந்த மூங்கில் அரிசிக்கு உண்டு. வாதம், பித்தம், கபம்னு மூணையுமே சமநிலை வைக்கக்கூடியது.
புற்றுநோய் செல்களை தடுக்கும் ஆற்றல் இந்த மூங்கிலரிசிக்கு உண்டு.
அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் நிறைந்தது, எலும்புகளை வலுப்படுத்தக்கூடியது. கருங்குருவை அரிசி இழந்த ஆற்றலை பெற்றுத்தரக்கூடியது. எப்பேற்பட்ட கொடிய நோயையும் குணப்படுத்தக்கூடியது. புற்றுநோய் செல்கள் வராமல் தடுக்கக்கூடியது. மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்யக்கூடியது. தங்கச்சம்பா அரிசி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், இரத்த ஓட்டத்தை சீராக்கி இதயத்தை பாதுகாக்கும், பற்களை வலுவாக்கி பளபளப்பை கொடுக்கிறது, தோல் மற்றும் முகம் ஜொலிக்கும்.
கருடன் சம்பா அரிசி இரத்தம், உடல், மனம் இந்த மூணையும் சுத்தமாக்கும். சிறுநீரகத் தொற்று, கேன்சர், கொழுப்புக்கட்டிகள், இரத்த சோகை, காசா நோய், செரிமான பிரச்சனை, இதய பிரச்சனைகள் அனைத்தையுமே சீராக்கும்.
கார் அரிசி இது உடலுக்கு நல்ல வலுவை கொடுக்கக்கூடியது. தசைகளின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக உள்ளது. தோல் சம்பந்தப்பட்ட நோய்களை குணமாக்கும். இது ராஜாக்களின் அரிசி என்று சொல்லப்படும். அந்த அளவுக்கு அதிக சத்துக்கள் நிறைந்தது. அது மட்டும் இல்லாமல் உடலினுடைய கொலஸ்ட்ராலை கண்ட்ரோலாக வைக்கக்கூடியது. குடவாழை அரிசி குடல் சம்பந்தமான அனைத்து நோய்களையும் போக்கி செரிமானத்தை சீராக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யும், இரத்த சோகையை சரி செய்யும். கிச்சிலி சம்பா அரிசி எளிதில் செரிமானம் ஆகக்கூடியது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து எலும்புகளையும் தசைகளையும் வலுவடையச் செய்யும். வலுவடையச் செய்வதோடு புத்துணர்ச்சியையும் கொடுக்கக்கூடியது. உடலை பளபளப்பாக வைக்கும், தேராத உடலையும் தேற்றக்கூடியது. நீல சம்பா அரிசி இரத்த சோகையை சரி செய்யும், செரிமான மண்டலத்தை பலப்படுத்தும், அஜீரணம் மலச்சிக்கலை நீக்கும். சீரக சம்பா அரிசி உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், பாக்டீரியா, வைரஸ் போன்ற நுண்கிருமிகளை எதிர்த்து போராடச் செய்யும், அழகுக்கு அழகு சேர்க்கக்கூடியது, நார்ச்சத்து மிகுந்தது, மலச்சிக்கலை சரி செய்யும், இதயத்தை பாதுகாக்கும், தைராய்டு சுரப்பு பிரச்சனையை சரி செய்து ஹார்மோன் சுரப்பை சீராக்கும், ஆரோக்கியமான எடை குறைப்பிற்கு உதவும்.
தூய மல்லி அரிசி நரம்புக்கு பலத்தை கொடுக்கக்கூடியது. முதுமை தோற்றத்தை தள்ளி போடக்கூடியது. எல்லா பருவநிலைக்குமே ஏற்றது. சர்க்கரையை கண்ட்ரோலாக வைக்கக்கூடியது. உடலில் உள்ள உள் உறுப்புகளை வலுவாக்கவும் சீராகவும் பராமரிக்கக்கூடியது.
குழியடிச்சான் அரிசி தாய்ப்பாலை நன்கு சுரக்க வைக்கும். நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் குடற்புற்றுநோய் வராமல் பாதுகாக்கும். உடலை வலுவாக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கச் செய்யும். கல்லுண்டை சம்பா அரிசி பண்டைய காலத்தில் மல்யுத்த வீரர்களுக்கு உணவாக கொடுக்கப்பட்டது இந்த அரிசி. இந்த அரிசியை நம்ம தொடர்ந்து எடுக்கும் பொழுது மல்யுத்தக்காரர்களுக்கு இணையான தோல் வலிமையை கொடுக்கும். அன்னமழகி அரிசி. இந்த அரிசி ரொம்பவே இனிப்புச்சுவை கொண்டதாக இருக்கும். இதை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கும் போது சகல பித்த வெப்பத்தையுமே போக்கக்கூடியது. உடலுக்கு நல்ல சுறுசுறுப்பை கொடுக்கக்கூடியது. குள்ளக்கார் அரிசி நம்ம ரத்தத்தை சுத்தமாக்கும். தோல் நோய் வராமல் பாதுகாக்கும். நரம்புக்கு வலு சேர்த்து மூளையை சுறுசுறுப்பாக்கும். அதிகப்படியான சத்துக்கள் கொண்டுள்ளது. இந்த அரிசியை நம்ம உணவாக எடுத்துக்கும் போது இது ரொம்ப ஸ்லோவாக செரிமானம், அதாவது டைஜஸ்டிவ் ஆகிறதுனால பசி மெதுவாக தான் எடுக்கும். ஸோ இது ஆரோக்கியமான முறையில் உடல் எடை குறைப்பில் பெரும்பங்கு வகிக்கிறது.
சிவப்பு அரிசி தலைமுடி, பற்கள், நகங்கள், தசைகள் மற்றும் எலும்புகள் ஸ்ட்ராங்காக வளர உதவும். கொழுப்பை கண்ட்ரோலாக வைக்க உதவும். பருவமடைந்த பெண்களுக்கு கொடுக்கும்போது மாதவிடாய் சுழற்சி சீராக வைக்கும். சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். ஸோ ஆஸ்துமா பிரச்சனை இருக்கவங்க தாராளமாக இந்த சிவப்பரிசியை எடுத்துக்கிறலாம். கருத்தக்கார் அரிசி மூலம் மலச்சிக்கல் பிரச்சனைகளை சரி செய்யும். க்ரோத் அண்டு டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கும். இரத்த சோகை நோயை போக்கக்கூடியது. கல்லீரல் சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் ஒரு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடியது இந்த கருத்தக்கார் அரிசி. காட்டியானம் அரிசி. இந்த அரிசியை சாப்பிட்றதுனால நீரிழிவு, மலச்சிக்கல், புற்றுநோய் இவற்றை தடுக்கக்கூடியது. இந்த காட்டியானம் அரிசியில் கால்சியம் அதிக அளவில் இருக்கிறதுனால பெண்களுக்கு ஏற்படும் லோ போன் டென்சிட்டிவ் ஏற்படாமல் தடுக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால இதயம் சம்பந்தமான எந்த பிரச்சனையும் வராமல் தடுக்கக்கூடியது. இந்த அரிசியின் நீர் ஆகாரத்தை ஒரு 48 நாள் டெய்லி காலையில் சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா சுகர் அளவை கண்ட்ரோலாக வைக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். காளான் நமக் அரிசி. இந்த அரிசியில் அதிக அளவு சத்துக்கள் இருப்பதனால் சத்து குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கின்றது. இந்த அரிசியை தான் நம்ம புத்தர்கள் சாப்பிட்டதாக சொல்லப்படுகிறது. மூளை, நரம்பு, ரத்தம், சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் இது சரி செய்யக்கூடியது. கல்லீரல் பிரச்சனையையும் சரி செய்யக்கூடியது. இதில் அதிக அளவு நார்ச்சத்து இருப்பதனால்
உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றக்கூடியது. மாப்பிள்ளை சம்பா அரிசி. இந்த அரிசியை சாப்பிட்றதுனால நரம்பு நல்லா உறுதியாகி உடல் வலுவடையும். ஆண்களுக்கு ஆண்மை பெருகும். சர்க்கரை அளவை கண்ட்ரோலாக வைக்குது. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இரும்புச்சத்து அதிக அளவில் இருக்கிறதுனால உடலில் ஹெச்பி லெவல் அதிகரிக்க ரொம்பவே உதவியாக இருக்குது. இதில் ஃபைபர் அதிக அளவில் இருக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்யக்கூடியது. மேலும் இது பரம்பரை வியாதியையுமே தடுக்கக்கூடியது. பூங்கார் அரிசி. இந்த பூங்கார் அரிசி பெண்களுக்கான அரிசி அப்படின்னே சொல்லலாம். இதை பெண்கள் சாப்பிட்டா கட்டாயம் சுகப்பிரசவம் ஏற்படும். தாய்மாருக்கு தாய்ப்பால் சுரப்பு அதிகமாகும். சுகரை கண்ட்ரோலாக வைக்க உதவும். அல்சரை குணமாக்கும். கர்ப்பப்பை சார்ந்த அனைத்து பிரச்சனைகளையுமே சரி செய்யும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா பெண்களின் அனைத்து நோய்களுக்கும் மருந்தாக அமையக்கூடியது இந்த பூங்கார் அரிசி. 60ஆம் குருவை அரிசி எலும்பை வலுவாக்கும். எலும்பு சம்பந்தமான நோய்களை சரி செய்யும். பக்கவாதம், இளம்பிள்ளை வாதத்தை சரி செய்யக்கூடியது. இதயத்தை பாதுகாக்கக்கூடியது. இந்த 60ஆம் குருவை அரிசி எளிதில் ஜீரணமாகக்கூடியது. இலுப்பை சம்பா அரிசி பக்கவாதத்திற்கு ரொம்பவே நல்லது. கை, கால், மூட்டு வலி சரியாகும். நரம்பு எலும்பு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் சரியாகும். உடல் சூட்டை தணிக்கும். சர்க்கரை நோயை கண்ட்ரோலாக வைக்கும். வாலன் சம்பா அரிசி பெண்களுக்கு சுகப்பிரசவம் ஆக ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி பெண்களுக்கு அழகு கூடும். பெண்களின் இடுப்பு தசையை குறைத்து மெலிய வைக்கும். இடுப்பு எலும்பை வலுவாக்கும். ஆண்களுக்கு விந்தணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்யும். அதன் சக்தியையும் அதிகரிக்க செய்யும்.
சிவப்பு மட்டை அரிசி இரத்தத்தில் உள்ள கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றி இதயத்தை பாதுகாக்கும். உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் கொடுத்து உடலை வலுவாக்கும்.
பிசினி அரிசி பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள் மற்றும் மாதவிடாயின் போது ஏற்படும் வயிற்று வலி, இடுப்பு வலியையும் சரி செய்யும். கொழுப்பை குறைக்கும். சுகப்பிரசவத்திற்கு தேவையான பலத்தை உடலுக்கு கொடுக்கும். எல்லா பருவ காலங்களிலும் வளரக்கூடியது. சூரக்குருவை அரிசி உடம்பிலுள்ள கெட்ட கழிவுகளை வெளியேற்றி உடல் எடையை குறைக்கும். குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு இந்த அரிசியை சேர்க்கும்போது உடலுக்கு நல்ல சத்து கிடைக்கும் மற்றும் தாய்ப்பால் சுரப்பும் அதிகரிக்கும். கர்ப்பப்பை வலுவடையும். இந்த அரிசி உதவுகிறது. டெலிவரியின் போது இழந்த சத்துக்களை மீட்டு கொடுக்கக்கூடியது இந்த சூரக்குருவை அரிசி. சேலம் சன்னா அரிசி தசை, நரம்பு, எலும்புகளை வலுவாக்கும். ஜீரண மண்டலத்தை வலுவாக்கும். நரம்பு தளர்ச்சி சரியாகும். குழந்தையின்மை, நீரிழிவு, உடல் பருமன் போன்ற தொந்தரவுகளும் குணமாகும். வார்டன் சம்பா அரிசி அமைதியான தூக்கத்தை கொடுக்கக்கூடியது. குழந்தைக்கு முதல் உணவாக கொடுக்கக்கூடிய சிறந்த உணவு இந்த வார்டன் சம்பா அரிசி. கைக்குத்தல் அரிசி நம்ம உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் கொடுக்கக்கூடியது. புற்றுநோய் வராமல் தடுக்கும். சிறுநீரக கற்கள் ஏற்படாமல் தடுக்கும். உடல் எடையை படிப்படியாக குறைக்கும்.
கருப்பு கவுனி அரிசி மன்னர்கள் சாப்பிட்ட அரிசி இந்த கருப்பு கவுனி அரிசி. ஏன்னா இந்த அரிசியில் அவ்வளவு சத்துக்கள் இருந்திருக்கு. ஸோ அதனால தான் அந்த காலங்களில் இதை வந்து மன்னர்கள் மட்டும் சாப்பிட்டாங்க. இந்த அரிசியை வந்து சாப்பிட்டோம்னா புற்றுநோய் வராமல் தடுக்கும், இன்சுலின் சுரப்பை வந்து அதிகமாக்கி சர்க்கரையின் அளவை கண்ட்ரோலாக வைக்கும், ஹை பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோலாக வைக்கும், கண் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், கல்லீரலில் உள்ள நச்சுக்கள் வெளியேற்ற ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆஸ்துமா இருக்கவங்க இந்த அரிசியை எடுத்துக்கும் போது உடலில் எதிர்ப்பு திறன் வந்து அதிகமாகும்.